வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றது தாமரை பற்றி தான். இந்த தாமரையில வெண்தாமரை, செந்தாமரை இதை பற்றி நம்ம பார்க்கலாம். வெண்மை நிறமுள்ள அந்த வெண்தாமரை மூளை சார்ந்த நோய்களுக்கும், செம்மை நிறமுள்ள செந்தாமரை இருதயம் சார்ந்த நோய்களுக்கும் சிறப்பாக பயன்படுதுங்க. இந்த தாமரையில சித்த மருத்துவத்துல அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வெண்தாமரை சூரணமும் குளிர்தாமரை தைலம் பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். இந்த வெண்தாமரை சூரணம் வந்து பாத்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்துல, அதாவது பிளட் பிரஷர் எனக்கு அதிகமா இருக்கு, கண்ட்ரோல் ஆகவே மாட்டேங்குன்னு நினைக்கிறவங்க தாராளமா மருத்துவரின் அறிவுரைப்படி பயன்படுத்தலாம். பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்றதுல இது சிறப்பா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மைக்ரைன் ஹெட்டேக்கை கண்ட்ரோல் பண்றதுல ஒரு சிலருக்கு தலை சுற்று அதிகமா வருதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தாராளமா நீங்க பயன்படுத்தலாம். மனநோயில முக்கியமா மனப்பதட்டம், படபடப்பு, மன பயம் இது அதிகமாயிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க தாராளமா பயன்படுத்துங்க. தூக்கம் வரலன்னு நினைக்கிறவங்க நீங்க தாராளமா பயன்படுத்தலாம் இந்த வெண்தாமரை சூர்ணத்தை. அதுக்கடுத்து ப்ளீடிங் பைல்ஸ், ரத்த மூலத்துல குளிர்தாமரை தைலம் எக்ஸ்டர்னலாவே பயன்படுத்தலாங்க. இது மூளை சார்ந்த நோய்களுக்கும் சிறப்பாக பயன்படும். முக்கியமா இப்ப ரீசெண்ட் ரிசர்ச் என்ன சொல்றாங்கன்னா ஆட்டிசம் மாதிரியான நோய்களுக்கு தாராளமா இந்த தாமரை சேர்ந்த மருந்துகளை பயன்படுத்தலாங்க. இவ்வளவு மருத்துவ குணம் காரணமே பாத்தீங்கன்னா இதுல உள்ள அந்த ரூட்டின்கிற அந்த நிறமியும் ஹைப்பரின்கிற ஒரு பிளேவனாய்டு, இதுதாங்க அவ்வளோ பெரிய மருத்துவ குணமா இருக்கு. இந்த ரூட்டின் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டிசத்துலையும், இந்த ஹைப்பரின் வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டியா இருக்கனால ரத்த குழாய் சார்ந்த நோய்கள்ல ஆன்டி கேன்சர் ஆக்டிவிட்டி இருக்கனால வாழ்வியல் நோய்கள் வராம தடுக்கிறதுல, முக்கியமா டயபெட்டிஸை கண்ட்ரோல வச்சுக்கிறதுல, அதுக்கடுத்து மன அமைதிப்படுத்தக்கூடிய ஆன்டி டிப்ரெசன்ட் ஆக்டிவிட்டி இருக்கிறதா நிறைய ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்த அந்த தாமரையை நம்ம ஊர்ல எளிதில் கிடைக்கிறதுனால நீங்களும் தாராளமா பயன்படுத்தலாம். பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அருகில் உள்ள சித்த மருத்துவரின் அறிவுரைப்படி பயன்படுத்துங்க. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.